வணக்கம். பொன்னியின் செல்வன் பகுதி 3. பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த வந்தியத்தேவன் தன் குதிரையை மறந்திருந்தான். அங்கு இருந்து சற்று தூரத்தில்தான் அந்த குதிரை கட்டப்பட்டிருந்தது. பழுவேட்டரையரின் வீரர்கள் இது குதிரையா இல்லை கழுதையா என்று பரிகாசம் செய்து நகைத்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு சிலர் அந்த குதிரை மீது ஏற முயன்றனர். ஆனால் அந்த குதிரையோ அவர்களை ஏற்க மறுத்தது. அதனால் கோபம் கொண்ட ஒருவன் அந்த குதிரையின் வாலை பிடித்து முறுக்கினான். ரோஷக்கார குதிரையோ வேகம் எடுத்து கூட்டத்திற்குள் ஓடியது. வந்தியத்தேவன் கண் எதிரிலேயே இவை அனைத்தும் கனப்பொழுதில் நடந்தது. அவருடைய முகத்தோற்றத்திலிருந்து குதிரை அவனுடையதுதான் என்று அறிந்த ஆழ்வார்க்கடியார், பார்த்தாயா தம்பி, பழுவூர் வீரர்கள் செய்த செயலை? என்னிடம் காட்டிய வீரத்தை அவர்களிடம் காட்ட வேண்டியதுதானே என்று குத்தி காட்டினான். வந்தியத்தேவனுக்கோ உள்ளுக்குள் ஆத்திரம் பொங்கியது. ஆனாலும் பல்லை கடித்து கொண்டு பொறுமை காத்தான். பழுவூர் வீரர்கள் பெரும் கூட்டமாக இருந்தனர். இவ்வளவு பேருடன் ஒரே சமயத்தில் சண்டை போடுவதற்கு பொருள் இல்லை. அவர்களும் இவனிடம் சண்டை போடுவதற்கு காத்திருக்கவும் இல்லை. குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு விரைந்து அவர்களும் அந்த இடத்தை விட்டு நடந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வந்தியத்தேவன் குதிரை ஓடிய திசையை நோக்கி சென்றான். சிறிது தூரத்திற்கு பின் குதிரை தானாகவே நின்றுவிடும் என்பது வந்தியத்தேவனுக்கு நன்றாகவே தெரியும். அவன் எதிர்பார்த்தது போலவே புளியந்தோப்புக்கு அப்பால் ஜன நடமாட்டம் இல்லாத இடத்தில் குதிரை சோகமாக நின்று கொண்டிருந்தது. குதிரையை துன்பம் படுத்திய அந்த அகம்பாவம் பிடித்த வீரர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் புத்தி புகட்ட வேண்டும் என்று அவன் உள்ளுக்குள் நினைத்து கொண்டான். பிறகு குதிரையை சமாதானப்படுத்திவிட்டு மீண்டும் சாலையை நோக்கி நடந்தான் வந்தியத்தேவன். அப்போது கூட்டத்தில் இருந்த சிலர், முரட்டு குதிரையை ஏன் அழைத்து வந்தாய் என்று, சிலரோ குதிரை என்ன செய்யும், அனைத்தும் பழுவேட்டரையரின் வீரர்கள் செய்த வேலைதான் என்று சமாதானம் கூறினார்கள். ஆழ்வார்க்கடியார் நம்பி இன்னமும் சாலை நின்று கொண்டிருந்தார். அதை கவனித்த வந்தியத்தேவன், இவன் நம்மை விடமாட்டான் போலே இருக்கிறதே என்று முகத்தை சுளித்தான். ஆழ்வார்க்கடியார் வந்தியத்தேவனிடம் பேச்சு கொடுக்க துவங்கினான். தம்பி, இன்றிரவு நீ எங்கு தங்குவாய் என்று கேட்டார் நம்பி. நீ எதற்காக அதெல்லாம் கேட்கிறாய் என்றான் வந்தியத்தேவன். இல்லை, ஒருவேளை கடம்பூர் சம்புவராயர் அரண்மனையில் தங்குவதாக இருந்தால் அங்கு எனக்கு ஒரு வேலை இருக்கிறது என்றார் ஆழ்வார்க்கடியார். உனக்கென்ன மந்திர தந்திரம் எல்லாம் தெரியுமா? நான் சம்புவரையர் அரண்மனையில் தங்கப் போவதாக நீ எப்படி சரியாக கூறுகிறாய் என்றார் வந்தியத்தேவன்.
இதில் என்ன அதிசயம் இருக்கிறது தம்பி? இன்று பல ஊர்களில் இருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருவார்கள். பழுவேட்டரையரும் அவர் பரிவாரங்களும் அங்கேதான் போகிறார்கள் என்றார் ஆழ்வார்க்கடியார். மெய்யாகவா என்று வந்தியத்தேவன் கேட்க, மெய்யாகத்தான் என்று பழுவேட்டரையருக்கு கிடைத்த மரியாதை அனைத்தும் கடம்பூர் அரண்மனையிலிருந்து அவருக்கு கொடுக்கப்பட்டவைதான் என்றார் ஆழ்வார்க்கடியார். பழுவேட்டரையர் தங்கும் இடத்தில் தானும் தங்குவது என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் என்று எண்ணி வந்தியத்தேவன் ஆழ்ந்த யோசனையில் இருந்தான். ஆனாலும் அவருடைய முரட்டு பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டுதான் இருந்தது. இந்த நிலையில் ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவனிடம், தம்பி, நீ எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று இரக்கமான குரலில் கேட்டான். உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும்? இந்த பக்கத்திற்கே நான் புதியவன் என்றான் வந்தியத்தேவன். உன்னால் முடியக்கூடிய காரியத்தையே நான் சொல்வேன். இன்றிரவு கடம்பூர் அரண்மனைக்கு என்னை அழைத்து கொண்டு போ என்றான் ஆழ்வார்க்கடியார். எதற்காக? அங்கே யாராவது வீரசைவர் வருகிறாரா? சிவன் பெரிய தெய்வமா, இல்லை விஷ்ணு பெரிய தெய்வமா என்று அங்கு விவாதம் செய்ய போகிறீர்களா என்று கேட்டான் வந்தியத்தேவன். இல்லை இல்லை, சண்டை பிடிப்பதே என் வேலை இல்லை என்று நினைக்க வேண்டாம். இன்று கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும். பிறகு களியாட்டம், சாமியாட்டம், குரவை குத்து எல்லாம் நடைபெறும். அதனை பார்க்க எனக்கு ஆசை. ஆகையால் என்னை உன் பணியாள் என்று கூறி அழைத்து போ என்றான் ஆழ்வார்க்கடியான். ஆழ்வார்க்கடியான் இந்த வார்த்தைகளை கேட்டு வந்தியத்தேவனுக்கு அவர் மேல் சந்தேகம் வலுத்தது. அந்த மாதிரி ஏமாத்து மோசடிக்கெல்லாம் நீ வேற யாரையாவது பார்த்துக்கொள். உன்னை போன்று பணியாள் எனக்கு தேவையில்லை. நீ என் பணியாள் என்று சொன்னால் யாரும் நம்பக்கூட மாட்டார்கள். மேலும் நீ சொன்னதை எல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களோ என்று சந்தேகம் உண்டாகிறது என்றான் வந்தியத்தேவன். அப்படி என்றால் கடம்பூருக்கு நீ அழைப்பு பெற்று போகவில்லை, அப்படித்தானே என்றார் ஆழ்வார்க்கடியார். இல்லை இல்லை, சம்புவரையர் மகன் கந்தமாறன் என்னுடைய உற்ற நண்பன். இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வர வேண்டும் என்று என்னை பல முறை அழைத்திருந்தான். அதனால் ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது என்றான் வந்தியத்தேவன். இவ்வளவுதானா? அப்படியானால் உன் பாடே இன்னைக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகத்தான் இருக்கும் என்றார் ஆழ்வார்க்கடியார். இப்படி பேசிவிட்டு சிறிது தூரம் இருவரும் மௌனமாகவே சென்று கொண்டிருந்தான். பிறகு ஏன் என்னை இன்னும் தொடர்ந்து வருகிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். அந்த கேள்வியை நானும் திரும்ப கேட்கலாம். நீ ஏன் என்னை தொடர்கிறாய்? உன் வழியை பார்த்து போவதுதானே என்றார் ஆழ்வார்க்கடியார்.
வழி தெரியாத குற்றத்தினால்தான் நான். சரி, நீ எங்கே போகிறாய்? கடம்பூருக்கு தானே என்றான் வந்தியத்தேவன். இல்லை, நீதான் என்னை அழைத்து போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே, அதனால்தான் விண்ணகர கோயிலுக்கு செல்கிறேன் என்றான் ஆழ்வார்க்கடியார். வீரநாராயண பெருமாள் சன்னதிக்கு தானே? நானும் அந்த ஆலயத்திற்கு வந்து பெருமாளை சேவிக்க விரும்புகிறேன் என்றான் வந்தியத்தேவன். நீ விஷ்ணு ஆலயத்திற்கு வரமாட்டாயே என்று நினைத்தேன். ஈஸ்வர முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார். அவர் பெரிய மகான் என்றார் ஆழ்வார்க்கடியார். நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கு ஏன் ஒரே கூட்டமாக இருக்கின்றது? கோவிலில் ஏதாவது விசேஷ உற்சவமா என்றான் வந்தியத்தேவன். இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம். ஆடி 18ஆம் பெருக்கோடு ஆண்டாளின் திருநட்சத்திரம் சேர்ந்து கொண்டது. அதனால்தான் இவ்வளவு கோலாகலம் தம்பி. ஆண்டாள் பாசுரம் ஏதாவது கேட்டிருக்கிறாயா என்றார் ஆழ்வார்க்கடியார். இல்லை, கேட்டதில்லை என்றார் வந்தியத்தேவன். கேட்டு விடாதே, ஒரு முறை கேட்டால் பிறகு வாளையும் வேலையும் தூக்கி எறிந்துவிட்டு என்னை போல் நீயும் கண்ணன் மேல் காதல் கொண்டு யாத்திரைக்கு கிளம்பி விடுவாய் என்றார் ஆழ்வார்க்கடியார். நீ ஆண்டாள் பாசுரங்கள் பாடுவாயா தெரியுமா என்றார் வந்தியத்தேவன். இல்லை, சிலது தெரியும். வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்கள் சிலது தெரியும். பெருமாள் சன்னதியில் நான் இன்று பாடப்போகிறேன் என்றார் நம்பி. வேண்டுமானால் கேட்டுக்கொள் என்றார் ஆழ்வார்க்கடியார். அதற்குள் கோயிலும் வந்துவிட்டது. இப்போது அந்த கோயிலின் வரலாற்றை சற்று சுருக்கமாக பார்த்து விடுவோம். விஜயாலய சோழனின் பேரனான முதல் பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி என்ற பட்டம் பெற்றவன். சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவன் அவனே. தில்லை சிற்றம்பலத்துக்கு அவன் பொன்கூரை வேய்ந்து சரித்திர புகழ் பெற்றவன். சோழசிகாமணி, சூரகாசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீரநாராயணன் என்று சிறப்பு பெயரையும் அவன் கொண்டிருந்தான். பராந்தகனுடைய காலத்தில் வடக்கே இரட்டை மண்டலத்துக்கு ராஷ்டிரகூட மன்னர்கள் வலிமை பெற்று விளங்கினார்கள். மானிய கேடத்திலிருந்து அவர்கள் படையெடுத்து வரக்கூடும் என்று பராந்தகன் எதிர்பார்த்தான். எனவே தனது முதற் புதல்வனாகிய இளவரசன் ராஜாதித்தனை ஒரு பெரிய சைனத்துடன் திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கச் செய்தான். அந்த சைனத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான வீரர்கள் வேலையின்றி சும்மா இருக்க நேர்ந்த காலத்தில் ராஜாதித்தன் ஒரு யோசனை செய்தான். குடிமக்களுக்கு உபயோகமான ஒரு பெரும் பணியை அவர்களை கொண்டு செய்விக்க எண்ணினான். வடகாவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்றும் மற்றவர்களாலும் அழைக்கப்பட்ட பெருநதியின் வழியாக அளவில்லாத வெள்ள நீர் ஓடி வீணே கடலில் கலந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பகுதியை பயன்படுத்த எண்ணி தன் வசமிருந்த வீரர்களை கொண்டு கடல் போன்ற விசாலமான ஏரி ஒன்றை அமைத்தான். அதை தான் அருமை தந்தையின் பெயரால் வீரநாராயண ஏரி என்று அழைத்தான்.
அதன் கரையில் வீரநாராயணபுரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு விண்ணகரையும் எடுத்தான். விஷ்ணு கிரகம் என்பது அந்நாளில் விண்ணகரம் என்று தமிழக பாட்டும் வழங்கிற்று. ஸ்ரீமத் நாராயணமூர்த்தி நீரில் பள்ளி கொண்டு நிர்மயமான இருப்பவர் அல்லவா? எனவே ஏரிகளை காத்தருள்வதற்காக ஏரிக்கரையொட்டி ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு கோயில் எடுப்பது அக்காலத்தில் வழக்கம். அதன்படி வீரநாராயணபுர விண்ணகரத்தில் வீரநாராயண பெருமாளை கோயில் கொண்டு எழுந்தருளச் செய்தான். அத்தகைய பெருமாளின் கோயிலுக்குத்தான் தற்போது வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சென்றார்கள். சந்நிதிக்கு வந்து நின்றதும் ஆழ்வார்க்கடியான் பாட ஆரம்பித்தான். ஆண்டாளின் பாசுரங்கள் சிலவற்றை பாடிய பிறகு நம்மாழ்வாரின் தமிழ் வேதத்திலிருந்து சில பாசுரங்களை பாடினான். அப்படி அவர் பாடிக்கொண்டே இருக்கும்போது கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி தாரை தாரையாய் அவன் கன்னத்தின் வழியாக வழிந்தோடியது. வந்தியத்தேவன் அப்பாடல்களை கவனமாகவே கேட்டு வந்தான். அவனுக்கு கண்ணீர் வராவிட்டாலும் உள்ளம் கசிந்துருகியது. ஆழ்வார்க்கடியானை பற்றி அவர் முன்னர் கொண்டிருந்த கருத்தும் மாறியது. இவன் பரமபக்தன் போலவே என்று எண்ணி கொண்டான். வந்தியத்தேவனைப் போலவே கவனமாக அப்பாசுரங்களை இன்னும் சிலரும் கேட்டார்கள். கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலிபுகழ் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே என்று பாசுரத்தை முடித்தான். பெருமாளை சேவித்துவிட்டு ஆலயத்துக்கு வெளியில் வந்ததும் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து, நம்பிகளே, தாங்கள் இத்தகைய பரமபக்தர் என்றும் பண்டித சிகாமணி என்றும் எனக்கு தெரியாமல் போயிற்று. ஏதாவது அபச்சாரமாக நான் பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். மன்னித்து விடுகிறேன் தம்பி. ஆனால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய்வாயா சொல். தாங்கள் கேட்கும் உதவி என்னால் முடியாது என்று தான் சொன்னேனே, நீங்களும் ஒப்புக்கொண்டீர்களே என்றார் வந்தியத்தேவன். இது வேறு விஷயம். ஒரு சிறிய சீட்டு கொடுக்கிறேன். கடம்பூர் அரண்மனையில் நீ தங்கினால் தக்க சமயம் பார்த்து ஒருவரிடம் அதை கொடுக்க வேண்டும் என்றார் ஆழ்வார்க்கடியார். நம்பிகளே, என்னை யார் என்று நினைத்தீர்கள்? இம்மாதிரி வேலைக்கெல்லாம் நான் தானே அகப்பட்டேன் உங்களிடம். தங்களை தவிர வேறு யாராவது இத்தகைய வார்த்தையை என்னிடம் சொல்லி இருந்தால். தம்பி, படபடப்பு வேண்டாம். உன்னால் முடியாது என்றால் மகாராஜனாய் போய் வா. ஆனால் எனக்கு மட்டும் இந்த உதவி நீ செய்திருந்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உதவி பயன்பட்டிருக்கும். பாதகமில்லை, போய் வா என்றார் ஆழ்வார்க்கடியார். வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை. குதிரை மீது ஏறி விரைவாக கடம்பூரை நோக்கி சென்றான். மீண்டும் பயணிப்போம் வந்தியத்தேவனோடு.